Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை உங்களோடு கூட பேச வைக்கிறார். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் இன்னைக்கு என்னோட கூட பேச போகிறார்? ஆமென்.
கர்த்தர் இன்றைக்கு என்னோட கூட பேச போகிறார்.
கர்த்தர் உங்களோடு பேச போகிறார்னா அவர் முதல்ல தன்னுடைய வார்த்தையை தான் அவர் வெளிப்படுத்துவார்.
ஆமென்.
வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக நாங்க எப்பவும் கேட்கிற ஃபேவரின் படி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை கவனிக்கிறார். ஆமென். இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் என் கூட ஒரு வார்த்தையை பேசினார். கர்த்தர் உங்களை கவனிக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னை கவனிக்கிறார்.
கர்த்தர் என்னை கவனிக்கிறார்.
அவர் கண்ணோட்டமா இருக்கிறார். அவருடைய கண்கள் உங்க மேலாக இருக்குது. அவருடைய பார்வைகள் உங்க மேலாக இருக்குது. எப்போ ஒருத்தங்க மேல நம்ம பார்வையை வைப்போம்னா, நம்ம அவங்களுடைய எண்ணங்களை நம்ம மைண்ட்ல வச்சுக்கினா தான் ஒரு நூறு பேர் இருந்தாலும் அவங்க மேல மாத்திரம் நம்ம கண்களை வைப்போம் இல்லையா? அதே போலதான் இந்த உலகத்துல ஆயிரம் லட்சம் கோடிகள் ஜனங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்க மேல ஏன் கண்களை வைக்கிறார்னா அவருடைய நினைவுகளில் நீங்க இருக்கிறீங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I am in the thinking of God.
I am in the thinking of God.
I am the thought of God.
I am the thought of God.
நான் தேவனுடைய சிந்தனையா இருக்கிறேன்.
நான் தேவனுடைய சிந்தனையாய் இருக்கிறேன்.
கர்த்தர் உங்களே சிந்திக்கிறாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. வேதத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு, கர்த்தர் நம்மளை நினைத்திருக்கிறார், எனவே நம்மளை அவர் என்ன பண்ணுவாராம்? ஆசீர்வதிப்பாராம். ஆமென். அவர் உங்களை நினைத்திருக்கிறனால ஆசீர்வாதம் தான் உண்டாகும். அவருடைய கண்கள் உங்க மேலாக இருக்கிறனால தீமைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விளக்குவார்.
ஆமென், ஆமென்,
ஆமென். உங்க வாழ்க்கையில உங்களுடைய சிந்தனைகள்ல வெறும் பிரச்சனைகளா, போராட்டங்களா, ஏன் தான் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய நினைவுகள்ல உனக்கு எப்பவுமே நான் நன்மையை செய்யணும்னு தான் என்ன பண்ணுகிறேன், நான் நினைக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்,
எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன்மேலாக நான் நினைவுகளை வைத்திருக்கிறேன். என்ன நினைவுகளை?
ஆமென்.
நன்மையான நினைவுகளை. நீங்க எதிர்பார்க்கிறத உனக்கு கொடுக்க போகிறேன்.
ஹல்லேலூயா.
நீங்க எதெல்லாம் ஆண்டவரை நம்பி ஜெபிச்சீங்களோ, எதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கர்த்தாவே தாங்கப்பான்னு கேட்டீங்களோ, அதை தருவதற்கு உங்க மேலாக கர்த்தர் நினைவாய் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தருடைய எண்ணத்தில் நான் இருக்கிறேன்.
கர்த்தருடைய எண்ணத்தில் நான் இருக்கிறேன்.
ஆமென். வேதத்துல ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆஹ் மூணு விதத்துல தேவ ஆவியானவர் உங்களை மேலாக நினைவா இருக்கிறாரு. மூணு விதத்துல தேவ ஆவியானவர் உங்க வாழ்க்கையில கவனிச்சு உங்களுக்கு நன்மையை தரப்போகிறாரு. முதல் விஷயத்துல வாசிப்போம்.
ஆமென், ஆமென்,
மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். ஆமென். மூணு விதத்துல ஆவியானவர் உங்க வாழ்க்கையில நன்மைகளை கொடுக்க போகிறார். கவனிச்சு நன்மைகளை கொடுக்க போகிறார்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார்.
அறுப்புக்கு எஜமான், ஆங்கில மொழியில harvest, the Lord of the harvest. யார் இந்த அறுப்புக்கு எஜமான்? யாருன்னா பரிசுத்த ஆவியானவரை பத்தி தான் இங்க என்ன பண்றாரு, ஏசப்பா பேசுகிறார்.
ஆமென்,
அப்போ உங்களை வாழ்க்கையை நான் பார்த்து சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில நீங்க விதைத்த விதைகளை, நீங்க உழைச்ச உழைப்புகளை, நீங்க சிந்தின கண்ணீர்களை, நீங்க கர்த்தர் சமூகத்துல வந்து பெருமூச்சு விட்டு அழுத ஒவ்வொரு அழுகைகளை கர்த்தர் என்ன பண்ணுகிறாராம், அறுப்புக்கு எஜமானை போல ஒரு லார்ட் ஆஃப் the harvest.
Amen.
ஒரு விவசாயி விவசாயம் பண்ணி என்ன பண்றாரு, தோட்டத்துல உழவு ஊட்டி அதை விதைச்சு அதை கண்காணிச்சு அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.
Mm.
மழை பெய்யும் போது பாக்குறாரு, வெயில் அடிக்கும் போது தண்ணியை விடுறாரு, இந்த மாதிரி நிறைய காரியத்துல பண்றாருல. அதே போல கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையிலப்பா ஆவியானவர் அப்படி ஒரு விவசாயியை போல கவனமா இருக்கிறாரு. இந்த விதையை விதைச்சிருக்கிறேன்னா இந்த நன்மைகள் இந்த நிலத்துல வருமா, இது கனி கொடுக்குமா, இது பலனா மாறுமா, இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கோமே நிச்சயமா இதுல பலன் வருமான விவசாயி அந்த அங்கலாப்போட அந்த இடத்தை பாக்குறத போல கண்காணிக்கிறத போல இரவும் பகலும் அந்த இடத்தின் மேலாகவே அந்த விளைச்சல் மேலாகவே கண்காணிப்பா இருக்கிறத போல இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஆவியானவர் உன்னுடைய அறுவடையின் தகப்பனாயிருக்கிறார், உன்னுடைய அறுவடையின் தேவனாக இருக்கிறார்.
Amen. Amen. Yes. Amen. Amen. தேவன், அறுவடையின் தேவன்.
நீங்க விதைத்த ஒவ்வொரு விதைகளுக்கும் பலன் உண்டாகும்.
ஆமென்.
நீங்க கர்த்தர் சமூகத்துல சிந்தின ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் வரும்.
ஹல்லேலூயா. கண்ணீருக்கும் பலன் உண்டாகும். ஆமென்.
நீங்க தேவனை நம்பி விசுவாசத்துல வாயை திறந்து நீங்க அறிக்கையிட்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களுக்கும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும்.
ஆமென்.
ஏன்னா ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்தை கவனமாய் இருப்பதை போல ஆவியானவர் உங்க வாழ்க்கையில நன்மைகள் வர வேண்டும் என்பதில் அவர் கவனிப்பாக இருக்கிறார்.
ஆமென். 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 எஸ். ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, ஆவியானவர் என் வாழ்க்கையில உயர்வுகள் வரும் என்பதற்கு கவனிப்பாக இருக்கிறார்.
ஆவியானவர் என் வாழ்க்கையில உயர்வுகள் வரும் என்பதற்கு கவனிப்பாக இருக்கிறார்.
God is caring you. Amen. Our உங்க மேலாக அக்கறையோட இருக்கிறார்.
Amen. Thank you, Jesus.
அவர் உங்க மேலாக கவனிப்பாக இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறார்.
Amen.
நிறைய பேர் சொல்லுவாங்க, என் கஷ்டத்துல என்னை யாரும் கூப்பிட்டு கூட பேச மாட்டேன்றாங்க, என்னை விசாரிக்க கூட மாட்டேன்றாங்க, நல்லா இருக்கியான்னு கூட கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆவியானவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார்.
எஸ். எஸ். ஆமென். ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, ஆவியானவர் என்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார்.
ஆவியானவர் என்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறார்.
நீங்க விதைச்ச எல்லா விதைகளும் அறுவடைக்கு வரும். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, my seed will come to harvest.
My seed will come to harvest.
My prayers will be answered.
My prayers will be answered.
My faith will bring glory.
My faith will bring glory.
ஆமென். உங்களுடைய விதைகள் அறுவடையை கொண்டு வரும்.
Amen. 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 Amen.
உங்களுடைய கண்ணீர்கள் ஜெபத்துக்கு பதில கொண்டு வரும்.
Amen.
உங்களுடைய விசுவாசம் தேவ மகிமை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்தே தீரும். ஏன்னா ஆவியானவர் அவர் அறுவடையின் தலைவனாக இருக்கிறார்.
Amen. Yes, thank you, Jesus.
amen.
Amen.
ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஆவியானவர் உங்க வாழ்க்கையில எப்படி நன்மைகளை செய்ய போறார்? சோ ஏசப்பா ஆவியானவருக்கு என்னன்னு பேர் வச்சிருக்காரு?
அறுவடை தலை.
அறுப்புக்கு எஜமான். ஆமென். So Lord of the harvest. இன்னொரு பழைய ஏற்பாட்டுல ஒரு வசனத்தை வாசிப்போம். ரூத் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். ரூத் ரெண்டு ஐந்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் மேல கவனிப்பா இருக்கிறாருங்க.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட
ம் யார் இந்த அறுக்கிறவர் மேற் கண்காணியா இருக்கிற? யார் இந்த இவர்? ஏசப்பா என்னன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? ஆவியானவர்னு சொல்லியிருக்காரு.
ஆவியானவர்
அப்ப போவாஸ் ஆவியானவரை பார்த்து கேட்கிறார். வாசிங்களேன்.
கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான்.
ஆ ஆ ஆ
அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் மோவாபு தேசத்திலிருந்து நகோமியோட கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை.
ஆமென். இவங்க பேர் யாரு? ரூத். ஆமென். இப்ப போவாஸோட வாழ்க்கையில ரூத்த கொண்டு வந்தது, ரூத்த போவாஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருங்க? ஆவியானவர். அப்ப இரண்டாவதாக இந்த நாளில கர்த்தர் உங்க வாழ்க்கையில கண்காணிப்பா இருந்து அவருடைய கண்கள் உங்க மேலாக வைத்து, அவருடைய நினைவுகள் உங்க மேலாக வைத்து, இரண்டாவதா கர்த்தர் சொல்லுகிறாரு, I am going to introduce you to Boaz.
ஆம். Yes. Amen. Shabalagarabalak.
ஆமா, நான் உனக்கு போவாஸோட ஒரு இன்ட்ரோ கொடுக்க போகிறேன்.
Amen. Thank you, Father. Thank you, Father.
comment பண்ணுங்க, ஆவியானவர் இன்ட்ரோ கொடுக்கிறவர்.
Thank you, Father. ஆவியானவர் இன்ட்ரோ கொடுக்கிறவர்.
ஆவியானவர் என்னை உயரும்படியாக மனிதர்கள்ட்ட அறிமுகப்படுத்துகிறவர்.
ஆவியானவரை நான் உயரும்படியாக மனிதர்கள் கிட்ட அறிமுகம் பண்ணுகிறவர்.
உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கும் உங்களுக்கு சிபாரிசு செய்வதற்கும் மனிதர்கள் தேவையில்லை. சில நேரத்துல நம்ம கேட்போம்ல, எனக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்களா, உங்க ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குறீங்களா, நீங்க சின்ன ஒரு வாட்ஸ்அப் அனுப்புறீங்களா, ஒரு போன் கால் பண்ணி அவங்க அவங்க கிட்ட எனக்காக நீங்க பேசுறீங்களா அப்படின்னு நீங்க மனுஷங்கிட்ட கெஞ்சுவீங்களா. கர்த்தர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவதற்கு நானே இறங்கி வருவேன். கமெண்ட் பண்ணுங்க, Holy Spirit is my recommendation.
Amen. Holy Spirit is my recommendation.
எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ரூத் யாரு? ஒரு பயங்கரமான வாலிப புள்ள, ரொம்ப அழகான புள்ள, அந்த ஊர்ல இருக்க பெரிய போவாஸ் பணக்காரன் கல்யாணம் பண்றது அப்படிலாம் இல்லைங்க. ரூத் பாருங்க, அந்த அம்மாவுடைய முதல் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க.
Thank you, Father. Thank you, Father. ஆமா.
அந்த அம்மா ஒரு டிவோர்ஸி, அந்த அம்மா ஒரு விதவை. அதாவது இனி அந்த அம்மாவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குமா? இல்ல. அந்த அம்மா தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு கூட போகாம நகோமி கூட வந்திருக்காங்க. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க தகப்பன் வீட்டுல என்ன நினைச்சிருப்பாங்க, நீ நாசமா போனவ போல இருக்கு, நீ சபிக்கப்பட்டவ போல இருக்கு, நீ போய் கல்யாணம் பண்ண நேரம் உன் புருஷன் செத்து போயிட்டான், அதனால நீ எங்க வீட்டுக்கு வந்துடாத, போயிரு வெளியேன்னு. மேபி அவங்க அப்பா அம்மா, ரூத்தோட அப்பா அம்மா என்ன பண்ணிருக்கலாம், தள்ளி விட்டுருக்கலாம்.
ஆம்.
அதனாலதான் நகோமி கிட்ட அந்த அந்த அம்மா ரூத்து சொல்றாங்க, உன்னுடைய ஜனத்தார் என்னுடைய ஜனத்தாரா இருக்கட்டும், உன்னுடைய தெய்வம் என்னுடைய தெய்வமா இருக்கட்டும்.
ஆம். என்னுடைய தேவனாய்.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேனே, என்னுடைய தெய்வமாகி இயேசு உங்க தெய்வமா இருக்கிறபடியால் உங்க வாழ்க்கை கெட்டு போனாலும், உங்க வாழ்க்கை புதைந்து போனாலும், உங்க வாழ்க்கை அழிந்து போனாலும், குடும்பம் பிரிந்து போனாலும், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு intro கொடுக்க போகிறார்.
Yes. Amen. Hallelujah. Shabalaga rabalaga rabalaba rabalaga.
கர்த்தருடைய ஆவியானவர் வியாபாரத்துக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்க போகிறார்.
Amen. Amen.
உங்க பிள்ளைகளுக்கு ஒரு Intro கொடுக்க போகிறார்.
I receive it. I receive it.
உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்க போகிறார்.
I receive it.
இது வரைக்கும் என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம்ன்ற கன்ஃபியூஷன்ல இருக்க உங்களுக்கு எல்லாருக்கும் கிளாரிட்டியை கொடுக்க போகிறார்.
Jesus, Jesus. Amen. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, கன்ஃபியூஷன்ல இருந்து கிளாரிட்டிக்கு கொண்டு வருவார்.
Amen. கன்ஃபியூஷன்ல இருந்து கிளாரிட்டிக்கு கொண்டு வருவார்.
ரூத்தோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி. From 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 question mark to she became ஒரு ஆச்சரியக்குறிக்குள்ளாக வர, ஒரு கேள்விக்குறியிலிருந்து ஆச்சரியக்குறி. ரூத்துக்கு என்னைக்கு யோசிச்சிருப்பாங்களா, கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ரூத்து ஏங்கி இருப்பாங்களா? நினைச்சிருக்கவே மாட்டாங்க. அம்மா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா என்ன நடந்தது? கர்த்தருடைய ஆவியானவர், அறுப்புக்கு எஜமானாகிய ஆவியானவர், அந்த ஊர்லயே பயங்கரமான பெரிய பணக்காரனாக பெரிய நல்ல மனிதனாகிய போவாஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது போல இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு ஒரு introduction கொடுக்க போகிறாரு.
Amen. Thank you, Jesus. Amen. Hallelujah. Amen. Intro கொடுப்பார். Amen.
உங்களுக்கு ஒரு இன்டர்வியூல இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போகிறாரு.
Amen. Amen. Amen.
உங்க குடும்பத்தை பெரிய அளவுல உங்களுக்கு கொண்டு போய் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போகிறாரு.
Amen. I receive.
உங்க வியாபாரம் வளராம, உங்க கடன் இருந்து வெளியே வராம நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா ரூத்த போல, உனக்கு கரெக்டான மனிதனோட கூட இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போகிறார்.
ராஜா. ஆமென், ஆமென்,
எல்லா கன்ஃபியூஷனை கர்த்தருடைய ஆவியான உங்க வாழ்க்கையில இருந்து எடுத்து போட போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் கிளாரிட்டியை கொடுப்பா, தெளிவை கொடுப்பா.
ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் கிளாரிட்டியை கொடுப்பார், தெளிவை கொடுப்பார்.
பிசாசு அழிக்கலாம்னு நினைச்சா ரூத்து வாழ்க்கைய, ஆனா ரூத்தோட வாழ்க்கையை கர்த்தர் என்ன அளவா மாத்தினார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவோடைய மூதாட்டியாக ரூத்தை மாத்திட்டார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ரூத்து பாருங்க, எப்பேற்பட்ட ஸ்லாக்கியங்க. ரூத்தோட வாழ்க்கையில போவாஸ் கிடைத்தது மாத்திரமல்ல, யாரும் கிடைத்து விட்டா இயேசு கிறிஸ்து.
இயேசுவும் கிடைத்து விட்டார்.
பரலோகத்துல ரூத்து சொல்லியிருப்பாங்க, டே அப்பா, என்னோட பேரன் தான் யாரு, இந்த சிங்காசனத்துல வீற்றிருக்கிறாரே ஒருத்தர், இந்த மகிமை நிறைந்தவராய் இருக்கிறாரே, ஒருவரும் காணக்கூடாத ஒளியில வாசம் செய்கிறாரே, இவர் என்னுடைய வம்சாவளியில வந்திருக்கிறாரு, நான் எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பெற்றவன்.
ஆமென். வாசம் பண்ணுகிறவர். ஆமென். ஹalleluya. Thank you Jesus.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்களை குடும்பத்தை அழித்த சத்துருக்களுக்கு முன்பாக உன் குடும்பம் ஸ்லாக்கியம் பெற்றது என்று சொல்லத்தக்கதாக அறுவடையின் தகப்பனாகிய ஆவியானவர் இன்றைக்கு உன் மேலாக கண்ணோட்டமாய் இருக்கிறார்.
Yes. Amen, amen, amen.
ஹல்லேலூயா. என் குடும்ப அவமானத்தை மாத்துகிறார்.
Hallelujah.
கமெண்ட் பண்ணுங்களேன்,
ஆமென். என் குடும்ப அவமானத்தை மாற்றுகிறார்.
என் குடும்ப அவமானத்தை மாற்றுகிறார்.
என் குடும்ப அவமானத்தை மாற்றுகிறார்.
இன்னைக்கு வேணா உங்க குடும்பம் அவமானப்பட்டிருக்கலாம், இன்னைக்கு வேணா உங்களுடைய பிள்ளைகள் கேவலப்பட்டிருக்கலாம், இன்னைக்கு வேணா கடன்காரங்க உங்க வீட்டு வாசல்ல நின்னு உங்க கதவை தட்டி நாலு பேத்துக்கு முன்னாடி உங்களை கேவலப்படுத்தி இருக்கலாம்.
எஸ், எஸ். ஆமா.
இன்னைக்கு வேணா நீங்க கஷ்டப்பட்டு ஆரம்பிச்ச வியாபாரத்துல நன்மை வராம வெறும் தீமை மாற வந்திருக்கலாம். ஆனா அறுவடையின் தகப்பனாகிய ஆவியானவர் உன் மேலாக கண்ணோட்டமா இருக்கிறார், உங்களுடைய மேலாக நினைவா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அவர் என்னை நினைத்திருக்கிறார், என்னை விடமாட்டார், என்னை உயர்த்தாமல் விடமாட்டார், என்னை கனப்படுத்தாமல் விடமாட்டார், கனவீனம் பண்ணுகிற ஆவிகளை துரத்துவார்.
ஆமென். அவர் என்னை நினைத்திருக்கிறார். என்னை விடவே மாட்டார். என்னை உயர்த்தாமல் விட மாட்டார். என்னை கனப்படுத்தாமல் விடமாட்டார். ஆமென். கனவீனம் பண்ணுகிற ஆவிகளை துரத்துவார்.
ஆவியானவர் போவாஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார். பிரியமானவர்களே, போவாஸ் என்ற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமென், ஆமென்,
பலன். ஆமென். பலவீனமா இருக்கிறீங்களா?
ஆமென். எஸ், பலனாய் வருவார்.
ஆவியானவர் உனக்கு பலன் தருவார். ஆமென்.
ஆமென்.
அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல மூணாவது ஆசீர்வாதமா பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வரும் பொழுது நீங்க என்ன அடைவீர்கள்?
நீங்கள் பலன் அடைந்து.
சாப்பாடுனால உண்டாகாத இந்த பலன் ஆவியானவர்னாலே உண்டாகும். ஆமென்.
ஆமென், ஆமென்.
மருந்துனால உண்டாகாத பலன் ஆவியானவர்னாலே உண்டாகும்.
ஆவியானவர்னால உண்டாகும்.
உறவுகள்னாலே உண்டாகாத பலன் ஆவியானவர்னாலே உண்டாகும். சில பலன் ஆவியானவர் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஹalleluya. கொடுக்க முடியும்.
கமெண்ட் பண்ணுங்க, new strength from Holy Spirit,
New strength from Holy Spirit.
new strength from Holy Spirit.
New strength from Holy Spirit.
மூணாவதாக ஆவியானவர் உனக்கு ஒரு பலனை கொடுக்க போகிறார். ஆமென். எங்கெங்கெல்லாம் நீங்க பலவீனத்தை உணர்ந்தீங்களோ, எங்கெங்கெல்லாம் நீங்க சோர்வுகளை உணர்ந்தீங்களோ, ஒருவேளை உங்க சரீரத்துல பலவீனம், ஒரே டயர்டா இருக்கு, ஒரே பலவீனமா இருக்கு, கர்த்தர் சொல்லுகிறார், என் சமூகத்துல மட்டும் நீ காத்திருப்பா, என் சமூகத்துல மட்டும் ஒரு அரை மணி நேரம் முட்டி போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிரு, ஒரு புதிய பலன், ஒரு புதிய பலன், பரிசுத்த ஆவியினுடைய பலன் உன் மேலாக இறங்கும்.
Amen. Amen. Hallelujah.
உங்களுக்கே தெரியும், எனக்கிட்ட இருக்கிற பலன் இது என்னுடையது அல்ல, இது கர்த்தருடையது என்று நீங்களே புரிந்து கொள்ளத்தக்கதாக உன்னுடைய பலவீனமான சரீரங்களில அவருடைய பலன் பூரணமாய் வழங்கும்.
Yes, கர்த்தருடைய பலன். Thank you Jesus. பூரணமாய் விளங்கும்.
கமெண்ட் பண்ணுங்க, ஆவியோட பலன் பூரணமாய் விளங்கும்.
ஆமென். ஆவியானவருடைய ஆவியானவருடைய பலன் பூரணமாய் விளங்கும்.
பாருங்க, மனுஷன் உங்களுக்கு பலன் கொடுப்பாங்க, மனுஷன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க சும்மா சும்மா போய் அவங்ககிட்ட நான் பலவீனமா இருக்கேன், டயர்டா இருக்கேன், எனக்கு கஷ்டமா இருக்கு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அவங்க உங்க மேல அலுத்து போயிடுவாங்க.
அதிருப்தி ஆயிடும்.
என்னடா எப்போ பாரு புலம்பிட்டே இருக்கான், எப்போ பாரு இவங்க ஒரு மாதிரி நெகட்டிவாவே பேசுறாங்க. ஆனா கர்த்தர் அப்படி சொல்லவே மாட்டார். அவர் சொல்றார், உன்னுடைய பலவீனங்களில் என்னுடைய பலன் பூரணமாய் வழங்கும்.
ஆமென். பூரணமாய் விளங்கும்.
கமெண்ட் பண்ணுங்க, தேவனுடைய பலன் என்னுடைய பலவீனங்களில் பூரணமாய் வழங்கும்.
தேவனுடைய பலன் என்னுடைய பலவீனங்களில் பூரணமாய் விளங்கும்.
கமெண்ட் பண்ணுங்க, in my weakness more power.
In my weakness, more power.
In my weakness God's power.
In my weakness, God's power.
Amen. உங்களுடைய பலவீனங்களில் தேவ வல்லமை வேலை செய்கிறது. யாருடைய சரீரத்துல தேவ வல்லமை இறங்குறது.
Hallelujah. Amen.
உங்களுடைய வியாதி இப்பொழுதே விலகுகிறது.
Rabba Shaba Laga Rabba Laka Rabba Leba Rate Rika Nama Shele Raga Laba Ra Sapa.
ஒரு புதிய அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல ஊத்துகிறார். உங்க ஜெப வாழ்க்கையின் பலவீனம் மாறுகிறது. உங்களுடைய உபவாச வாழ்க்கையின் பலவீனம் மாறுகிறது. ஒரு ஹோலி ஸ்பிரிட்டோட ஸ்ட்ரென்த், ஹோலி ஸ்பிரிட்டோட ஸ்ட்ரென்த் உங்க மேலாக இறங்கும்படியாக தேவ ஆவியான கிரியை செய்கிறார்.
Yes. Amen. Amen.
ஆமென்.
Amen. Amen. Amen.
நான்காவதாக, ஆமென், ஆவியானவர் என்ன செய்ய போகிறார்? ஆமென். உங்களுக்கு ஒரு கதையை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மத்தேயு நாலாம் அதிகாரம் முதல் வசனத்துல ஏசப்பாவை யாரு வனாந்தரத்துக்கு அனுப்புறா தெரியுமா? வாசிங்க, மத்தேயு நாலு ஒண்ணு.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
ம் ஆவியானவர்னாலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
கொண்டு போகப்பட்டார்.
சோ ஆவியானவர் யார் ஏசப்பாவை எங்க கொண்டு போனாரு? வனாந்தரத்துக்கு.
வனாந்தரத்துக்கு கொண்டு போனார்.
அது நீங்க சாதாரணமா எடுத்துக்கொள்ள கூடாது. இந்த வசனத்தை பழைய ஏற்பாட்டினுடைய உவமைகளோடு நீங்க இணைத்து பார்த்தாதான் இதோட மேன்மையும் ரகசியமும் புரியும். இந்த மாசம் நம்ம சபையில லேவியராகமம் புஸ்தகத்தை வாசிக்கிறோம். வாசிக்கிறீங்களா?
ஆமா.
சில ஆளுகளுக்கு போர் அடிக்கும், என்னங்க பலி கிளின்றாங்க, ஒண்ணுமே புரியல. தைரியமா இருக்கு. இப்ப சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ஃபேக்டர் காமிக்கிறேன் பாருங்க. ஆமா, லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் வாசிங்க, இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆவியானவர் உங்களுக்காக வேலை செய்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, Holy Spirit is working for me.
Amen. Holy Spirit is working for me.
பாருங்க, அசுத்தாவி உங்களுக்கு விரோதமா என்ன கிரியை செய்தால் கவலைப்படாதங்க, ஹோலி ஸ்பிரிட் உங்களுக்காக வர்க் பண்ணுகிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
வாசிங்க வாசிங்க.
Amen. அதன் தலைமேல் ஆரோன் தன் இரண்டு கைகளையும் வைத்து
ம் அதாவது என்னன்னா ரெண்டு ஆடு கொண்டு வரணும். ரெண்டு ஆடு மேலாக ஆரோன் கை வச்சு என்ன பண்றாரு பாருங்க, வாசிங்க.
அதன் மேல் இஸ்ரவேல் புத்திரருடைய சகல அக்கிரமங்களையும் அவர்களுடைய எல்லா பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய சகல மீறுதல்களையும் அறிக்கையிட்டு அவைகளை வெள்ளாட்டு கடாவினுடைய தலையின் மேல் சுமத்தி அதை அதற்
சுமத்தி, அதாவது ஒரு ஆடை என்ன பண்ணும், பலியிடணும். இன்னொரு ஆட்டு மேல ஆரோனுடைய ரெண்டு கையை வச்சு இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லா பாவத்தையும் அந்த ஆட்டின் மேலாக அறிக்கை செய்யணும்.
தலை மேல கை
அறிக்கை செய்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க.
அதை அதற்கான ஆள்வசமாய் வனாந்தரத்துக்கு அனுப்பிவிட கடவர்கள்.
அதை அந்த உயிரோடு இருக்க ஆடு, ரெண்டு ஆடு, ஒரு ஆடு வெட்டி பலி கொடுத்தாச்சு, அந்த ரத்தத்தை கொண்டு போய் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக கிருபாசனத்தின் மேலாக தெளிச்சாச்சு.
ஆம்.
இன்னொரு ஆடு தலை மேலாக ஆரோன் கை வச்சு அந்த ஜனங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லா பாவத்தையும் அறிக்கை செய்கிறார்.
பாவங்களையும் அறிக்கை.
அறிக்கை செய்துட்டு என்ன பண்றாங்க பாருங்க, அந்த ஆடை ஒரு வாசிங்க, ஒரு ஒரு ஆள்வசமாய்
அதை வன ஆள்வசமாய் வனாந்தரத்துக்கு அனுப்பிவிட கடவன்.
வனாந்தரத்துக்கு அனுப்பிவிட கடவன். ஆங்கில மொழியில் அழகா வருது பாருங்க. And putting them on the head of that and sending away into the wilderness by the hand of the suitable man.
Yes,
அதாவது என்ன நடக்குதா, இந்த ஆரோன் அந்த ஆட்டின் தலைமையிலக வச்சு அந்த இஸ்ரவேல் ஜனங்களோட பாவத்தெல்லாம் அறிக்கை செய்துட்டு ஒரு சூட்டபிள் மேன், சும்மா ரோட்ல போற நீ வாப்பா நீ வாப்பா ஏப்பா நீ வரீங்களாப்பா ஏப்பா நீ வரீங்களாப்பா அப்படிலாம் இல்ல, ஒரு ஸ்பெஷல் மேனை வச்சு அந்த ஒரு உயிரோடு இருக்க ஆடை அந்த பாவத்தை சுமத்திட்டு அந்த ஆடு வனாந்தரத்துக்குள்ளாக போகுது.
yes. Hallelujah, hallelujah. ம். Yes.
இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டவராக யோவானுடைய ஞானஸ்தானம் எடுத்துட்டு அந்த வானம் திறக்கப்பட்டு ஆவியினால நிரப்பப்பட்டு புறாவை போல ஆவியானவர் மேலாக வந்தோன்னு இயேசு உன்னுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் உங்களுடைய சாபத்தையும் என்னுடைய சாபத்தையும் உங்களுடைய தரித்திரம் உங்களுடைய வியாதி உங்களுடைய பாவத்தினால உண்டான எல்லா தீமைகளை கர்த்தர் ஓ மேலாக இருந்தோம் என் மேலாக இருந்தோம் இயேசு பரிசுத்த ஆட்டுக்குட்டியாக அவர் மேலாக எடுத்துக்கிட்டு அவர் வனாந்தரத்துக்குள்ளாக போகிறார்.
Amen. Yes, yes, yes. Thank you. நம்முடைய சாபத்தையும். ஆமென். Thank you, Jesus. நன்றி அப்பா. Hallelujah, hallelujah.
நாலாவதாக ஆவியானவர் என்ன பண்ணுகிறார்? உன்னுடைய பாவத்தின் சம்பளத்தை எடுத்து இயேசு கிறிஸ்து மேலாக வைக்கிறார். ஆமென்.
Amen.
அப்போ ஆவியானவர் is a sin remover, is a curse remover, is a poverty remover, is a sickness remover.
Amen. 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 Thank you, Jesus.
ஆவியானவர் யாருங்க? உங்கள் பாவத்தை நிவர்த்தி செய்கிறவர், வியாதியை நிவர்த்தி செய்கிறவர், ஆமென், தரித்திரத்தை நிவர்த்தி செய்கிறவர்.
Amen. Amen. நன்றி அப்பா. எஸ். ஆமென்.
ஆவியானவர் யாருங்க? சாபத்தை நிவர்த்தி செய்கிறவர்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க வியாபாரத்துல எவ்வளவு பெரிய சாபங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தரித்திரம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பில்லி சூனிய மந்திரங்கள் இருந்தாலும், ஆவியானவர் அவைகள் எல்லாத்தையும் எடுத்து இயேசு கிறிஸ்து மேலாக வைத்து வனாந்தரத்துக்கு அனுப்பினார்.
ஆமென். ஏசப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எஸ். ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
வனாந்தரத்துக்கு அனுப்பினார். உங்களையும் என்னையும் பிசாசு சோதிச்சு நாங்க நானும் நீங்களும் அழிஞ்சிடக்கூடாதுன்னு நாற்பது நாள் இயேசு வனாந்தரத்துல இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்தார்.
ஹalleluya.
ஏன் தெரியுமா?
ஆமென்.
உன்னுடைய சோதனைகளை என்னுடைய சோதனைகளை அந்த நாற்பது நாள் வனாந்தரத்துல பிசாசுனால அலக்களிக்கப்பட்டார்.
ஹalleluya.
யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து யாருங்க? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறார்.
சர்வ வல்லமையுள்ள தேவன்.
வார்த்தையானவர், பிசாசை அழிக்கிற வார்த்தையானவர் பிசாசுனால சோதிக்கப்பட்டார். ஏன் தெரியுமா? இன்னைக்கு நீங்க போறீங்களே இந்த சோதனை, நீங்க போறீங்களே இந்த வேதனை, இதை தாமலாக எடுத்துக்கொள்ளும்படியாக ஆவியானவரே இயேசுவை அனுப்பிவிட்டார்.
எஸ். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
யோசித்து பாருங்க, உங்க ஒரு வேலை, அந்த ஒரு ஒரு ஒர்க்கு ஓகேவா, அந்த ஒர்க்குக்கு போனா கஷ்டம், இந்த ஒர்க்கு கஷ்டம் தெரிஞ்சுக்கிட்டு உங்க பிள்ளைகளை அங்க அனுப்புவீங்களா? அனுப்ப மாட்டீங்க.
அனுப்ப மாட்டோம், அனுப்ப.
எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு பண கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாதுன்னு நல்ல வேலைக்கு அனுப்புவீங்க. சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்லம்மா, நீ போய் சாதாரண வேலையை செய்யுமா, நல்ல வேலையை செய்யுமான்னு அனுப்புவீங்கல்ல. ஆனா இயேசு என்ன பண்ண தெரியுமா? நம்மளுடைய தகப்பன் என்ன பண்ணார் தெரியுமா? நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை வனாந்தரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல பிரியமானவர்களே, நாற்பது நாள், ஏறக்குறைய ஒன்றரை மாசம் பிசாசுனால அகப்பட்டு சித்திரவதை அங்க என்ன பண்ணார்?
ஆமென். நாற்பது நாள்.
அனுபவிச்சாரு. இதை அனுப்பி வைத்தது யார் தெரியுமா? ஆவியானவர். ஆவியானவர் எவ்வளவு உங்க மேலாக அன்பு வைத்திருக்கிறார் பாருங்க, எவ்வளவு உங்க மேலாக பிரியம் வைத்திருக்கிறார் பாருங்க.
ஆவியா. Yes, he loves you so much.
உனக்காக இயேசுவை துடிக்க துடிக்க சிலுவையில அவர் சொல்லுகிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு எடுக்க கூடுமானால் எடுக்கும் ஆண்டவரேன்னு சொல்றாரு. ஆனால் சொல்றாரு, இல்ல இல்ல, இந்த இது இந்த வேதனையை நான் அனுபவிக்கிறேன், இந்த வேதனையை அனுபவிக்கிறேன். உனக்காக வேதனை அனுபவிக்கிறார் ஆவியானவர், உங்களுக்காக கிரியை செய்கிறார்.
Amen.
ஆமென். அன்றைக்கு எருசலேமில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக உனக்காக இயேசு கிறிஸ்துவ அங்க பிசாசுனால சோதிக்கும்படியாக நாற்பது நாள் அனுப்பினவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உனக்கு தேவையான மனிதர்களை அனுப்புவார், உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸ்களை அனுப்புவார், உங்களுக்கு தேவையான சல் நல்ல காரியங்களை உனக்கு தேவையானதை கரெக்டா அனுப்புவார்.
Yes. Amen. Amen. I receive it.
ஏன்னா ஆவியானவர் தான் சூட்டபிள் மேன். கமெண்ட் பண்ணுங்க, என்னை உயர்த்தும்படியாக, என்னை மேன்மைப்படுத்தும்படியாக, என் சாபத்தை எடுக்கும்படியாக, என் தரித்திரத்தை எடுக்கும்படியாக ஆவியானவர் தான் suitable man.
Amen. என்னை உயர்த்தும்படியாக, என்னை மேன்மைப்படுத்தும்படியாக, என் சாபத்தை எடுக்கும்படியாக, என் தரித்திரத்தை எடுக்கும்படியாக ஆவியானவர் தான் Suitable man.
Amen. So இந்த நாலு ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில வரும். ஒண்ணு, ஆவியானவர் அறுவடைகளை கொடுக்க போகிறார்.
Yes, amen.
ஆமென். நீங்க விதைத்த விதைகளுக்கு அறுவடையை பார்க்க போறீங்க.
நிச்சயம் வரும். ஆமென்.
இரண்டாவதாக ஆவியானவர் உங்களுக்கு என்னத்தை கொடுக்க போகிறார்? இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறார், Recommend பண்ண போகிறார், போவாஸ்களை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாரு.
Yes.
மூணாவது ஆவியானவர் என்ன பண்ண போகிறார்? உங்களுக்கு அவர் என்ன பண்ண போறார்? பலன் கொடுக்க போகிறார்.
Hallelujah.
உன்னதத்தின் பலனை கொடுக்க போகிறார்.
Amen.
எப்ப பலன் வரும்? எங்க பலவீனம் உச்சகட்டமா இருக்கோ அப்பதான் தேவனுடைய பலன் நிறைவாய் வரும்.
Amen. Amen.
நாலாவதாக ஆவியானவர் என்ன பண்ண போகிறார்? Is a remover of curse, is a remover of sin, is a remover of poverty, is a remover of every evil work of the devil.
Thank you, Jesus.
எல்லா பிசாசின் தீமைகளிலிருந்து உன் வாழ்க்கையை நிவர்த்தி செய்கிற ஒரு தகுதி உள்ள மனிதனாக ஆவியானவரே இருக்கிறார்.
Amen. Hallelujah. Hallelujah. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா.
ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர், யார் யாரெல்லாம் அந்த லைவ்ல இணைந்து என் வாழ்க்கை மாறணும்னு சொல்லி என் கூட ஜெபிக்கிறாங்களோ, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறாங்களோ, இந்த நேரத்துல ஆவியானுடைய பலன் அவர்கள் மேல இறங்குவதாக, அவங்களோட குடும்பங்கள் மேல இறங்குவதாக, அவங்களுடைய வீடுகளுக்குள்ளாக இறங்குவதாக, அவருடைய கண்ணீர்கள் மாறட்டும், அவருடைய கவலைகள் மாறட்டும், துயரங்கள் மாறட்டும்.
ஆமென். ஏசப்பா, இந்த நேரத்துல right now, right now, right. Amen.
என் மேலாக நீங்க கண்களை வைத்திருக்கிறீங்க, உங்களுடைய சிந்தனையில நாங்க இருக்கிறோம், எங்க மேலாக நல்ல சிந்தனையோட தான் இருக்கிறீங்க. எங்க மேல கோபத்திலேயோ எரிச்சல்லையோ தண்டனை செய்கிற எண்ணங்களிலே இல்லாமல் நாங்க விரும்புகிறதை தருகிற தேவனாகவே நீங்க இருக்கிறீங்க கர்த்தாவே.
ஆமென். நீங்க இல்லப்பா, இல்ல. ஆம்.
எங்க ஜனங்க மேல உடைய உம்முடைய அபிஷேகம் இறங்குவதாக, உம்முடைய நுகங்களை உடைக்கிற வல்லமை இறங்குவதாக, அசுத்தாவிகளை துரத்துகிற வல்லமை இறங்குவதாக, வியாதிகளை குணமாக்குற வல்லமை இறங்குவதாக.
ஆமென்.
பரிசுத்த ஆவியோட அபிஷேகம் இந்த லைவ் மூலியமாக நிறைவாய் ஜனங்கள் மேலாக இறங்கி தேவனை என்னென்ன தேவையோ இந்த ஜூலை மாசம் முடிவதற்குள்ளாக ஆவியானவர் கவனித்து பாதுகாத்துக் கொள்வீராக என்று ஜெபிக்கிறோம்.
Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. Amen. Amen. Amen.
தேவைகளை சந்திப்பீராக என்று ஜெபிக்கிறோம். இந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறுவதாக.
Thank you, Jesus.
எங்கெங்களா குறைவுகளை பார்த்தீங்களோ ஆவியானவர் சூட்டபிள் மேன் அப்பா, தகுதி உள்ள மனிதனை வைத்து அந்த ஆடை ஆண்டவரே வனாந்திரத்துக்கு அனுப்புவது போல எனக்காக இயேசுவ வனாந்திரத்துக்கு அனுப்புனீங்களே, சுயநலமற்ற அன்பை காண்பித்தீங்களே, எவ்வளவு பெரிய அன்பு, எவ்வளவு பெரிய ஆண்டவரே நேசம் என் மேலாக வைத்திருக்கிறீங்க.
Amen. Amen. ஆமா ராஜா. ராபா ஷபா லாகா ராபா லாபா ராபா லாகா ராபா லாபா. ஆமா ராஜா.
பாசத்துக்கு அளவே இல்லப்பா.
Yes, Jesus.
அவ்வளவு தியாகம் பண்ணவர் எந்த வாழ்க்கையில என்னை அழிய விடவே மாட்டீங்க.
நன்றி தகப்பனே.
இந்த ஜனங்க மேல அபிஷேகத்தின் பிரசன்னம் இறங்கட்டும்.
ஆமென், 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 ஆமென்.
எல்லா விதமான நுகங்களும் ஓட்டிட்டும்.
எஸ்.
இந்த நிமிஷம் சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், கண்ணீர்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
கண்ணீர்கள் மாறும். ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட தான் பேசியிருக்கிறார்.
Yes.
யாரோ ஒருத்தருக்காக தீர்க்க தரிசனமாய் பேச எஸ்தர்னு ஒரு பேரு கர்த்தர் என் ஆவியில நினைப்பூட்டுகிறார்.
Thank you, Jesus.
Esther, உங்க மேலாக தேவ அபிஷேகம் இறங்கும்.
Amen.
உங்க மேலாக தேவன் பலவீனங்களை பலனாய் மாத்துவார்.
Hallelujah.
உன் வாழ்க்கையில இருக்க சாபங்களை எடுப்பார்.
Amen.
அவரே உனக்கு போவாசுகளை அறிமுகப்படுத்துவார்.
Thank you, Jesus.
அவரே உங்களுக்கு பலன்படுத்துவார். அவரே நீங்கள் செய்த ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் அவர் அறுவடையின் தலைவனாகவே வந்து நிற்க போகிறார்.
Yes, yes.
Amen.
Amen, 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 amen.
பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில பலமான காரியங்களை இந்த July மாசத்துல ஆவியானவர் செய்வார்.
Hallelujah. Hallelujah.
சொல்லுங்க, கர்த்தர் என் மேலாக கவனமாக இருக்கிறார்.
Hallelujah. கர்த்தர் என் மேலாக கவனமாயிருக்கிறார்.
He is watching over me.
He is watching over me.
கவனிக்கிறார், உங்களை கவனிக்கிறார்.
Yes. உங்களை கவனிக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
சிசிடிவி இருந்தா பிசாசு வருமா? சிசிடிவி இருந்தா திருடன் வருவானா? வரமாட்டான் இல்லையா? கர்த்தர் கவனிக்கிறாருன்னு தெரிஞ்ச அசுத்தாவி பக்கத்துல வரமாட்டான்.
Amen, amen, amen.
amen. You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.